ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான நாஷா படத்தின் மூலம் பாலிவுட் திரைத்துறையில அறிமுகமானவங்க தான் பூனம் பாண்டே. பூனம் பாண்டேவோட வயது முப்பத்தி ரெண்டு. மாடலாகவும் நடிகையாகவும் பாலிவுட் திரையுலகத்துல வலம் வந்த பூனம் பாண்டே திரைப்படங்களையும் தாண்டி கங்கனா ரான் ரணாவத் நடத்திய ரியாலிட்டி ஷோவான லாக்அப் மூலமா ரொம்ப பிரபலமானவங்க. இதனிடையே நடிகை பூனம் பாண்டே கர்ப்பப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததா அவரது சமூக வலைதள மேலாளர் பிப்ரவரி மூணாம் தேதி பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த பதிவுல எங்கள் அன்புக்குரிய பூனம் பாண்டேவை கர்ப்பப்பை புற்றுநோயால் இழந்துவிட்டோம் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த பதிவு பூனம் பாண்டேவின் ரசிகர்களை ரொம்ப கவலையில ஆழ்த்திருந்துச்சு. அப்படி இருந்தாலும் இந்த பதிவின் உண்மை நிலை குறித்தும் ரசிகர்கள் சந்தேகம் எழுப்பினாங்க. ஆனா அவரின் இறப்பை விட இந்திய ஊடகங்கள் உறுதிப்படுத்தி செய்திகள் வெளியிட்டாங்க. ஊடகத்திடம் பேசிய பூனம் பாண்டே மேலாளர், புற்றுநோய் இருந்தது உண்மைதான், ஊபியில் பூனம் பாண்டேவின் சொந்த ஊரில் இறுதி சடங்குகள் நடக்கும்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் நடிகை பூனம் பாண்டே தான் இறக்கவில்லை என்றும் பகீர் வீடியோ ஒன்னு அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோல நான் கருப்பை வாய் புற்றுநோயால் இறந்து விட்டேன்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு தான். ஆனா அதன் நோக்கம் என்ன? இந்த செய்தியை கேட்டதும் பலரும் கருப்பை வாய் புற்றுநோய் பற்றி பேசணும் இல்லையா? இது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்து ஏற்படுத்துவதே என் நோக்கம். மற்ற புற்றுநோய் போல இது உங்களின் உயிரை அவ்வளவு சீக்கிரம் எடுத்துவிடாது. இதனை சரியான மருத்துவத்தின் மூலமா குணப்படுத்தலாம். அதனால் இது பற்றி நீங்கள் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பூனம் பாண்டே அந்த ஒரு வீடியோல பேசியிருந்தாங்க. இவங்க பேச வந்த விஷயம் நல்லதுதான் அப்படின்னா கூட அதை இப்படியா சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பப்ளிசிட்டி ஆபத்து அப்படின்னு ரசிகர்கள் அவரை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் இறந்து விட்டார் என்று நேற்று செய்தி வெளியானாலும் அவர் இறக்கவில்லை என்ற சந்தேகத்தையும் ரசிகர்கள் கிளப்பினாங்க. ஏன்னா அவரது தங்கை ஸ்ரதா பாண்டே, குடும்ப உறுப்பினர்கள், மேனேஜர் என யாரையுமே மேலதிக தகவல்களுக்காக தொடர்பு கொள்ள முடியல. இந்த நிலையில மகாராஷ்டிரா மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினரான சத்யஜித் தம்பே பூனம் பாண்டேவின் இந்த நாடகம் பொதுமக்களிடையே தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும், அதனால அவர் மீது மும்பை போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சத்யஜித் தம்பே புகார் அளிச்சிருக்காங்க. இதே போல மும்பையில் செயல்பட்டு வரும் அகில இந்திய சினிமா தொழிலாளர் சங்கமும் பூனம் பாண்டேவின் இந்த விளம்பரம் தேடும் முயற்சிக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்ததோடு போலீசார் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.